அனைவருக்கும் வணக்கம். பிஜேபி ஒரு அருமையான கேமை ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு சிலர் திமுக திட்டிக்கிட்டு இருக்க, ஒரு சிலர் வந்து விஜயை திட்டிக்கிட்டு இருக்க, நீங்க பாட்டு திட்டிகிட்டே இருங்கடா, நாங்க எங்க கேம் ஆடுறோம்னு சொல்லி பிஜேபி ஒரு அருமையான கேமை விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இந்த அளவுக்கு நான் உறுதியா சொல்றேன்னா அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இப்ப வரிசையா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்பு அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு முக்கியமான ஒரு விளையாட்டை பிஜேபி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் வந்து இந்த பயமுறுத்தலுக்கு பயப்படுவாரா, பயப்பட மாட்டாரா, இவர் சரண்டர் ஆயிடுவாரா, ஆக மாட்டாரா, எல்லாவற்றுக்கும் இந்த வீடியோல நம்ம விடை காண போறோம். எல்லாவற்றையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். விஜயனுடைய தலையில என்ன விதமான கத்தி தொங்குது அப்படின்னு தெளிவா நம்ம பார்த்தாதான் பிஜேபி என்ன பண்ண போறாங்கிறது தெளிவா நமக்கு தெரியும். இப்ப சுமத்தப்பட்டிருக்கிற குற்றங்கள், இப்ப போடப்பட்டிருக்க வழக்குகள் நிரூபிக்கப்பட்டா விஜய்க்கும் சரி, விஜயினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் சரி, குறைஞ்சபட்சம் 7 வருஷத்துல இருந்து 15 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம். அதுதான் சட்ட நிபுணர்கள் தெளிவா சொல்றது. இந்த வழக்கு சிபிஐக்கு போனா சிபிஐ ஆதாரங்களை திரட்டி இதை நிரூபிச்சா, ஒருவேளை இல்லை ஆதாரங்களை உருவாக்கி நிரூபிச்சா, விஜயினுடைய பொது வாழ்க்கையும் சினிமா வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமனமாயிருங்கிறதான் இந்த வழக்கினுடைய தன்மையா இருக்கு. சனிக்கிழமை நைட்டு பிஜேபி காரங்க எல்லாமே சமூக ஊடகங்களை நிறைய பதிவு போடுறாங்க. பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு நடிகரா இப்படி பயந்து ஓடி போயிட்டாரு, இதுக்கு வந்து விஜய் பதில் சொல்லியே ஆகணும், விஜய்லாம் ஒரு ஆளா அப்படின்னு எல்லா பிஜேபி காரங்களும் திட்டி பதிவு போடுறத நானே பார்த்தேன். பல ஊடகங்கள்ல வந்து பிஜேபி காரங்க கருத்து இப்படிதான் சொன்னாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை காலையில டோட்டலா எல்லாமே மாறி போச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில இவங்க போட்ட பதிவு எதுவுமே இல்லை, விஜய் மேல தப்பு இருக்குன்னு இவங்க சொன்ன பதிவுகள் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பேசின பிஜேபியினுடைய தலைவர்கள், பிஜேபி ஆதரவு ஊடகவாதிகள் எல்லாமே விஜய் மேல மட்டுமே குற்றம் சொல்ல முடியாது, இதுல ஏதோ சதி இருக்குன்னு அப்படியே பிளேட்டை மாத்திட்டாங்க. நீங்க நல்லா தெளிவா ஊடகங்களை பார்த்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூருக்கு வந்து ஆறுதல் சொல்ல வர்றாங்க. வந்தவங்க இன்னும் வந்து விசாரணையே ஆரம்பிக்கல, விசாரணை முடிஞ்சாதான் யார் மேல தப்பு இருக்குன்னு தெரியும். ஆனா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்றாங்க, இதுல வந்து ஏதோ சதி இருக்கும் போல தெரியுது, இதுல வந்து விஜய் அவர்களை மட்டுமே குறை சொல்றது சரியா இருக்காது அப்படின்னு பேசுறாங்க. அவங்க மட்டும் பேசல, இப்ப மத்திய அரசு 8 பேர் கொண்ட குழு ஒண்ணு வந்து அமைச்சிருக்காங்க. அதுல இருக்கிறவங்க கூட வாலண்டரியா கேட்கறதுக்கு முன்னாடியே இதுல ஏதோ சதி இருக்கும் போல இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க. அதாவது விசாரணை முடிஞ்சு விசாரணை கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கருத்தை சொன்னா பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில இருந்து பிஜேபி காரங்களுடைய எல்லா பேச்சும் இப்படியே தான் இருக்கு. பிஜேபியினுடைய எதிர்கால திட்டங்களை நீங்க நல்லா கணிக்கணும்னு சொன்னா ரெண்டு பத்திரிகையாளர்களை நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒண்ணு நம்ம மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டே, இன்னொன்னு நம்முடைய கோலாகல சீனிவாஸ். இவங்க ரெண்டு பேரும் பேச்சை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அது அப்படியே பிஜேபியினுடைய ஜெராக்ஸ் டாப் மாதிரி பிஜேபியினுடைய செயல் திட்டம் மாதிரியே நல்லா தெரியும். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சமீபத்துல கொடுத்த பேட்டியில சமீபத்துல பேசின எல்லா பேச்சிலுமே உள்ள ஏதோ இருக்குன்னு விசாரிக்கணும், இது மனித தவறுதான்னு தெரியுது, அந்த மனிதன் வந்து விஜய் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு சொல்லி மறைமுகமாக அவர் விஜய்க்கு முட்டு கொடுக்குற மாதிரியே அவர் பேசுறாரு. இதுல ஒரு படி மேல கோலாகல சீனிவாஸ் ஒரு படி மேலேயே போய் ஓப்பனாவே சொல்லிட்டார், விஜய்க்கு இப்ப இருக்கிற ஒரே வழி பிஜேபிக்கு வர்றதை தவிர, பிஜேபியில வந்து தஞ்சம் அடைவதை தவிர வேற வழியே இல்லைன்னு ஓப்பனாவே சொல்லிட்டார். ஐயா கோலாகல சீனிவாசனுடைய இந்த பேச்சு விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். வாங்க, நீங்க வந்துதான் ஆகணும், இதை தவிர உங்களுக்கு வழியே இல்லைங்கிறதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். கோலாகல சீனிவாஸ் சொல்றதை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா தாண்டி போயிட முடியாது. அவர் இதுக்கு முன்னாடி பேசின பல விஷயங்களை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அது பிஜேபியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்து மாதிரியே தான் இருக்கும். அது சொன்னது வந்து பெரும்பாலும் அப்படியே தான் நடக்கும். ரங்கராஜ் பாண்டியனுடைய தொடர்ந்து எல்லா பேச்சிலுமே வந்து விஜய் மட்டுமே சுமத்தக்கூடாது, இது என்னன்னு பார்த்து விசாரிக்கணும், இதுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்குதுங்கிற மாதிரியே அவர் பேசுறாரு. ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, பேரணியில வந்து இப்படி இறந்து போயிட்டாங்கன்றாங்க, நீங்க இப்படி குதிக்கிறீங்களே, இதே வந்து ஒரு RSS பேரணியில நடந்திருந்தா நீங்க எல்லாம் என்ன குதி குதிப்பீங்கன்னு கேட்டாரு. எனக்கு அவர் சொல்லும் போது சிரிப்பு வந்துருச்சு. இதே திமுகவினுடைய பேரணியில இது மாதிரி நடந்திருந்தா இதே ரங்கராஜ் பாண்டே இப்படி பேச மாட்டாரு, அவர் வேற மாதிரி பேசுவார். சரியா? அவர் வந்து பெரிய நடுநிலைவாதி மாதிரி நியாயமா பேசுற மாதிரி அப்படி தெளிவா பேசுற மாதிரி பேசுவாரு. ஆனா திமுக கிட்ட நடந்தா ஒரு மாதிரியும் மத்தவங்க கிட்ட நடந்தா ஒரு மாதிரியும் பிஜேபிக்கு ஆதரவா ஒரு மாதிரியும் அவர் பேசுறதுல வந்து வல்லவர். பலமுறை நம்ம பார்த்திருக்கோம். ரங்கராஜ் பாண்டியனுடைய எல்லா விதமான பாயிண்ட்டுமே வந்து எல்லா விதமான பேச்சுமே வந்து விஜயை எப்படியாவது வந்து தப்பிக்க வச்சிடணும், விஜய் எப்படியாவது வந்து பிஜேபி கூட்டணிக்கு வந்துடணுங்கிற மாதிரியான தெளிவு அவருடைய பேச்சு நல்லா தெரியுது. கோலாகல சீனிவாசன் அவருடைய பேச்சுல நல்லாவே தெரியுது. இவங்க போடுற திட்டத்தின்படி பார்த்தா விஜய் வந்து இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாம இருந்தாருன்னா அவரை கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு இவங்க எல்லா பிளானும் பண்ணிட்டாங்க. நமக்கு அடுத்த கேள்வி வருது, விஜய் இதுக்கெல்லாம் பயப்படுவாரா, தைரியமா நிப்பாரா அப்படின்னு கேட்டா உங்க மனசாட்சிக்கே நல்லா தெரியும். ஒரு திரைப்படம் வெளியில வர முடியலன்னு சொன்ன உடனே இப்படி கையை வச்சுக்கிட்டு உலகத்தை காக்கும் தாயே எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்டவர் தான் நம்ம விஜய் அவர்கள். உனக்கு 7 வருஷம் ஜெயிலு இல்லைன்னா நீ என்கிட்ட வந்துருன்னா அவர் கோவம் இருப்பாரா? ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில விஜய் இருக்காரு. இதை நான் யூகமாக சொல்லல, நடக்கிற எல்லா விதமான சதுரங்க விளையாட்டுகளையும் நல்லா கவனிச்சுதான் நான் சொல்றேன். அதனால விஜய்க்கு இப்ப வேற சாய்ஸே கிடையாது. நீங்க யாரை உங்களுடைய கொள்கை எதிரியா சொன்னீங்களோ, யாரை நீங்க வந்து எதிர்க்கிறேன்னு சொன்னீங்களோ அந்த பிஜேபியோட அவர் போய் தான் தீரணும். இப்ப நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், பிஜேபியோட போயிட்டாருன்னா அவருக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டா, அவருடைய ரசிகர்கள், விஜயினுடைய ரசிகர்கள் அவருக்கு போடுற ஓட்டை போட்டுருவாங்க.
பிஜேபி வந்து என்ன கணக்கு போடுறாங்கன்னா 15ல இருந்து 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கிறதா பரவலா எல்லாமே கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அதையும் பிஜேபி நம்புறாங்க. விஜய் தன்னுடைய கூட்டணிக்கு வந்தா, விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்தா அது பிஜேபிக்கு பலம், அது தமிழ்நாட்டுல பிஜேபி கால் ஊன்றதுக்கு மிகப்பெரிய வசதியா இருக்குன்னு தெளிவா அவங்க நினைக்கிறாங்க. எல்லாரும் எப்படி ஒரே மாதிரியே பேசுறாங்க? 8 பேர் கொண்ட குழுவும் ஒரே மாதிரி பேசுறாங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமனும் ஒரே மாதிரி பேசுறாங்க, ரங்கராஜ் பாண்டேவும் ஒரே மாதிரி பேசுறாரு, கோலாகல சீனிவாசனும் ஒரே மாதிரி பேசுறாரு. நீங்க போயிட்டு டிவிலயோ இல்ல சமூக ஊடகங்கள்லயோ பிஜேபி காரங்க பேசுற பாருங்க, ஒருத்தன் கூட இது வந்து விஜய்னால நடந்தது, அவர் வந்து நேரமா கிளம்பி இருக்கலாம், சட்டத்தை மதிச்சிருக்கலாம், அவர் காவல்துறை சொன்னதை கேட்டிருக்கலாங்கிற வார்த்தை ஒரு பிஜேபி வாயிலையும் வரல. பிஜேபியோட தலைமை எல்லார்கிட்டையும் ஒரு யூடியூப்காரங்கிட்ட கூட கூப்பிட்டு தெளிவா சொல்லியிருக்காங்க, விஜயை யாருமே குற்றம் சொல்லாதீங்க, திமுகவை தான் குறை சொல்லணும், விஜய் இதை காப்பாத்த தான் முயற்சி பண்ணணும் அப்படின்னு அவங்க தெளிவா முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க நல்லா பார்க்க தான் போறீங்க. இன்னும் சில மாசங்கள்லயே வந்து இந்த வழக்குகள் வந்து ரொம்ப நெருக்கடியை விஜய்க்கு கொடுக்க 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 விஜய் வேற வழியே இல்லாம பிஜேபி கூட்டணிக்கு போய் தான் தீரணும், போயே தீருவாருங்கிறதா இப்ப நடக்கிற எல்லா விதமான சம்பவங்களும் நமக்கு எடுத்துக்காட்டுது. இந்த வழக்குல இருந்து விஜயை தப்பு வைக்கிறதுக்கு எந்த விதமான வேற சான்ஸே இல்லை. ஏன்னா அவர் தாமதமா கிளம்புனது ஒரு முக்கியமான பாயிண்ட். கரூருக்குள்ள வரும்போது வேனுக்குள்ள போயிட்டாரு, முன்னாடி உட்காரல, அவர் உள்ள போயிட்டாரு. மக்கள் வந்து பார்த்திருந்தாங்கன்னா போயிருப்பாங்க. அவர் அந்த கூட்டத்துக்குள்ள வந்த பிறகுதான் வெளியில வந்து உட்கார்றாரு. அதனாலதான் கூட்டம் அதிகமா போச்சு. அது மட்டும் இல்லாம கூட்டத்துக்குள்ள போவான்னாலும் பல இடத்துல வந்து போலீஸ்காரங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பிஜேபிக்கு தெரியும். சனிக்கிழமை வரைக்கும் விஜய் கட்சிக்காரங்க யாருமே சிபிஐ விசாரணை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஒட்டு மொத்தமா எல்லாருமே இது சிபிஐ விசாரணைக்கு போகணும், இன்னொருத்தர்னா மனித உரிமை ஆணையம் விசாரிக்கணும். இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்படியும் இந்த கேஸை வந்து எடுத்தாங்கன்னா இவங்களை முடிச்சு விட்டுருவாங்கன்னா அவங்க நல்லாவே தெரியும். திமுக கவர்மெண்ட் செம்ம காண்டில் இருக்காங்க, கடுப்புல இருக்காங்க. விஜய் அந்த பேச்சு பேசிட்டாரு, அதனால விஜயை வந்து எப்படியாவது முடிச்சு விடணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனா இது சிபிஐக்கு போச்சுன்னு சொன்னா விஜய் மத்திய அரசு கிட்ட பேசி அல்லது மத்திய அரசு விஜய் கிட்ட பேசி இந்த கேஸை ஒண்ணும் இல்லாம பண்ண முடியும், விஜயை காப்பாற்ற முடியும். இது நல்லாவே விஜய்க்கு தெரியும், இது நல்லாவே மத்திய அரசுக்கு தெரியும். இந்தியாவுல நடந்த பல அரசியல் நிகழ்வுகளை பிஜேபி இப்படி செய்திருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அஜித் பவார்ல இருந்து ஷிண்டேவில இருந்து எங்கெங்கெல்லாம் இவங்க த்ரெட்டனிங் பண்ணாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு வந்து நம்ம ஐயா அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணி எனக்கு ஜெயில வேணாலும் போடுன்னு சொல்லி பயமுறுத்தலுக்கு வந்து பயப்படவே இல்லை. அப்படி ஒரு ஸ்டடியா நம்ம விஜய் நிப்பாரானா நிக்கவே மாட்டாரு. அவருடைய கடந்த கால வரலாறுகள் அவதான் தெளிவா சொல்லுது. அதனால பிஜேபி தமிழ்நாட்டுல ஒரு அற்புதமான கேம் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. எடப்பாடி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு கூட்டணிக்கு, இவர் வந்து வரவே இல்லை. பிஜேபி விட்டுட்டு எடப்பாடி மட்டும் வருவாருன்னு விஜய் நினைச்சாரு. நம்ம பாதி பாதி நிக்கலாம், துணை முதலமைச்சர் போலாம் நினைச்சாரு, அதுக்கு வந்து முடியாதுன்ட்டாங்க. ஆனா இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து எப்படியாவது விஜயை இதை வச்சு ஒரு காரணமா வச்சு இழுத்து போட்டுடலாம்னு உறுதியா நம்புறாங்க. ஆனா அது அப்படிதான் போகும். ஆனா நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து இதை பத்தி தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவருடைய யூடியூப் சேனல்ல போய் நீங்க பாருங்க. அவர் வந்து திமுக ஆதரவாளர் தான். அதனால அவர் வந்து தப்பா சொல்லுவாருன்னு நீங்க சொல்லலாம், நானும் கூட அப்படி சொல்லலாம். ஆனா அந்த பிஜேபி காரங்க பேசுற பதிவுகள் அது நீக்கப்பட்டது, அவங்க பேசுனதெல்லாம் வந்து அவர் சொன்னது சொன்ன மாதிரியே இருக்கு. தலைமையில இருந்து கூப்பிட்டு விஜயை திட்ட வேண்டாம் சொன்னது எல்லாத்தையும் அவர் ஆதாரமா வெளியிட்டு இருக்காரு. அந்த ஆதாரங்கள்லாம் இன்னும் உசுரோட இருக்கு. இந்த கேம்ல ஜெயிக்க போறது பிஜேபியா இல்ல இதையெல்லாம் வீரமா சமாளிச்சு விஜய் வெளியில வந்து எப்பயும் போல என்னோட கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லுவாரா, தனித்து நிப்பாரா, இல்ல கூட்டணிக்கு போவாரா, பயந்து போவாரா, இல்ல பயமுறுத்துல சமாளிப்பாராங்கிறத எதிர்காலம் தான் தீர்மானிக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஒருவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.